நினைக்கிறேனோ அதெல்லாம் செஞ்சு கொடுக்கறது. என்னோட கருத்துல இருந்து என்னுடைய கருத்துக்குள் தோன்றிய அத்தனையையும் அந்த வேல் செய்கிறது அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறமா என்ன சொல்றாரு? சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும் அப்படிங்கிறார். சொலற்கரிய திருப்புகழ். திருப்புகழ் ஏன் சொலர்? வேதத்துக்கு நிகரானது, ரொம்ப அரிது அரிது அது. சொலற்கரிய திருப்புகழ். ஒரு திருப்புகழ் இங்க இருக்கிற எல்லாரும் ஒரு தடவை பாடினா வேதம் சொன்னதுக்கு சமம். யாருக்கிட்டையும் போய் வேதம் எல்லாம் கத்துக்கவே வேண்டாம், நம்ம எதுவுமே தெரியணும்னு அவசியமே இல்லை நமக்கு. திருப்புகழ்னு ஒண்ணு தெரிஞ்சா போதும். இந்த திருப்புகழ் தெரியலையா அது கூட வேண்டாம், ரொம்ப கஷ்டமா இருக்கு, வார்த்தைகள்லாம் எனக்கு வரமாட்டேங்கிறது இந்த அப்படின்னு சொன்னா நம்ம என்ன அந்த இந்த திருப்புகழ்னு ஒரு வார்த்தையவே சொல்லலாமா? திருப்புகழ் திருப்புகழ் திருப்புகழ். சரி, திருப்புகழ்னு இந்த ழாவும் வரலையா, ஆறுமுகம் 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 ஆறுமுகம்னு சொல்லலாமா? அப்படி இல்லையா, இந்த வேல் இருக்கு பாத்தியா, அந்த வேலை வாங்கி வீட்டுல ஒரு விபூதிக்குள்ள அந்த வேலை வச்சு அந்த வேலை தினம் ஒரு தடவை நமஸ்காரம் பண்ணி வேல்வேல் வடிவேல் வேதாந்த வடிவேல் நாதாந்த முடிமேல் நான்மறைகள் போற்றும் வேல் தேவி அவள் தந்தவேல் தேவர் மூவர் போற்றும் வேல் குழந்தை குமரன் வேல் குன்றுதோறும் நின்ற வேல்னு பாடினாலே, அப்படி நினைச்சாலே போதும், நீ இந்த வேல் நீ எப்படிப்பட்டவன் அப்படின்னு. அந்த வேல் ஒவ்வொருத்தர் வீட்லயும் வேல் இருக்கணும். சிவன் ஒரு காலம் எல்லோரும் சிவபூஜை செஞ்சோம். இப்ப நமக்கு டைம் இல்லை, சிவபூஜை ரொம்ப கஷ்டம் சிவபூஜை செய்யறது இப்ப. ஆனா வேல் பூஜை ரொம்ப ஈஸி. இந்த வேலை வச்சு இந்த வேல் விருத்தம், இந்த வேல் மாறல்ங்கிறத படிச்சா நமக்கு எல்லா விதமான பிரச்சனைகள், இதுதானே சொல்ல முடியாது, என்ன பிரச்சனைகள் ஒரு மனுஷனுக்கு வரும்னு நமக்கெல்லாம் தெரியுமோ அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து போகுங்கிறது உறுதி. இப்ப திருத்தணியில் உதித்தருளும் சார் டைம்
டைம் என்னாச்சு? டைம் என்ன இப்போ?
ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்கேனா?
இப்போ என்ன? 8:30? 9, இன்னும் 10 நிமிஷம் பேசு.
ஒரு 10 நிமிஷம். அப்ப சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும் மூணாவது. நாலாவது, தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த வீரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். தருக்கி நமன், நமன்னா யாரு? யமன். யமன் ஒரு காலத்துல வருவான், எல்லாருக்கும் வருவான், வந்து நம்மள எடுக்கிறதுக்கு. தருக்கி நமன் முறுக்க வரின் எரு, அப்ப அந்த டைம்ல யாரு வருவார் நம்மளை காப்பாத்துறதுக்கு? எருக்கு மதி தரித்த முடி படைத்த வீரல் படைத்த இறை, நம்மளை படைச்ச யாரு? அந்த எருக்கு மதிய தலையில தரிச்சுன்னு இருக்கிற அந்த சிவபெருமானுடைய கால்களுக்கு நிகராகும். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. அதான் நமச்சிவாயம். நமச்சிவாயம்ங்கிறது சிவபெருமானுடைய கால், கழல். தருக்கினவன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும் எது? இந்த வேல். அப்படிப்பட்ட இந்த வேல். அடுத்தது சொல்றாரு, பனைக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடும் நிகழத்து முளை தெரிக்க வரமாகும். பனைக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள். கஜக்கடவுள் யாரு? யானை, ஐராவதம். தவளம் அப்படின்னா வெள்ளை, வெள்ளை கலர் யானைன்னா என்னது? ஐராவதம். சூரசம்ஹாரம், சூரபத்மன் எல்லாரையும் சிறையில போட்டான். தேவேந்திரனை பிடிக்க முடியல. தேவேந்திரன் எங்கேயோ போய் ஒளிஞ்சுட்டான். தேவேந்திரனை ஏன் பிடிக்க முடியலன்னு சொன்னா, தேவேந்திரன் தினமும் சிவபூஜை செய்பவன், ஒரு நாள் கூட விட மாட்டானாம். ஒரு தாமரை தண்டுக்குள்ள உட்காந்து கூட சிவபூஜை செய்வான். காழியில, காழினா என்ன? சீர்காழியில தாமரை தண்டுக்குள்ள சூரபத்மனுக்கு பயந்து உட்காந்து சும்மா உட்காரல. அதுக்குத்தான் அவன் பூஜை பண்ணணுங்கிறதுக்காக அங்க அகஸ்தியரை சிவபெருமான் கங்கையில கொடுத்து அகஸ்தியர்கிட்ட காவிரியை கொடுத்து கொண்டு போய் சீர்காழியில விடுன்னாரு. காவிரி உற்பத்தியாச்சாங்க. எதுக்கு? காவிரிய வச்சு தண்ணி விட்டு சிவனுக்கு அபிஷேகம் பண்ண வேண்டாமா? அதனால தேவேந்திரனை பிடிக்க முடியல. இப்ப தேவேந்திரனை பிடிக்க முடியலங்கிறதுனால இந்த ஐராவதத்தை சிறை பண்ணி என்ன பண்ணுவான் சூரபத்மன்? ஐராவதத்தை பிடிச்சாலாவது இந்த தேவேந்திரன் அதை பாக்கிறதுக்கு வருவான்ல, அவனோட வாகனம் இல்லையா அந்த ஐராவதம். அந்த ஐராவதத்தை காலில் போட்டு சங்கிலியை போட்டு கட்டி விட்டுட்டு போயிட்டாரு. இப்ப என்ன இந்த வேல் வருது, எப்படி வருதுன்னா நிகழம் தெரிக்க வரமாகும்னு இந்த ஆணி போட்டு அந்த சங்கிலி போட்டு பிணைச்சிருப்பாங்க, அந்த தெரிச்சு விழுந்துதான் அப்படியே வேல் வந்த உடனே. அப்படிப்பட்ட வீரம், சூரத்தனமான வீரத்தனமான வேல். அப்புறம் சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்தேறு கடித்து விழி விழித்து வளர மோதும். எல்லாரும் வந்து சினத்த அவுணர்கள்னா இந்த அசுரர்கள் எல்லாருமே வந்து ஐயோ இந்த சூரபத்மனை சூரசம்ஹாரம் பண்ணும்போது எங்க நிலைமை இப்படி ஆயிடுது, எங்க நிலைமை இப்படி ஆயிடுது, எங்க தலையெல்லாம் இப்படி போறது அப்படின்னு நம்ம நம்மன்னு பல்ல கடிச்சு ஐயோ எங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை, இந்த முருகன் வந்து இப்படி எங்களுக்கு ஒரு நிலைமையை கொடுத்துட்டானேன்னு அழுகுறாங்களாம். அப்படி இந்த வேலை பார்த்து பயந்து பயந்து அலறி அலறி ஓடுறாங்களாம் அவங்க. துதிக்கும் அடியவர்க்கு கெடுக்க இடர், துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும் அப்படிங்கிறார். இந்த வேல் எப்படிப்பட்ட வேல்னா, துதிக்கும் அடியவர்க்கு இந்த திருப்புகழை பாடி முருகனை வேலை துதிக்கும் அடியவர்களை ஒருவர் கெடுக்கணும்னு நினைச்சாருன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்?
துதிக்கும் துதிக்கும் அடியவர்கள் கெடுக்க இடர் வரின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும். யார் என்ன கெடுக்கணும்னு நினைச்சாங்களோ அந்த கெடுத்தவனோட குலமே அழிஞ்சு போயிடுமா, இந்த வேல் அழிச்சிடுமா அப்படியே. அப்படிப்பட்ட வீரவேல். அதுக்குதான் நாம என்னைக்குமே சொல்றது, யாரையுமே தப்பா பேசக்கூடாது. நம்ம ஒரு இடத்துல வந்து இப்ப நீங்க என்னை பார்த்துட்டு இப்ப என்கிட்ட சொல்றீங்க, நான் வந்து தினம் ஒரு தடவை திருப்புகழ் சொல்லுவேன், சரவண பவா ஒரு தடவை சொல்லுவேன், இந்த மாதிரிலாம் சொல்லுவேன். எதுக்காக சொல்றேன்னா எனக்கு நம்பிக்கை, எனக்கு வந்து கடவுள் என்னை சுத்தி இருக்காரு, இந்த வேல் என்னை காப்பாற்றும். ஒரு இடத்துல தனியா வரணும். எங்க அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க சின்ன வயசுல. காலேஜுக்கு கணியூர்ல இருந்து தாராபுரம் போகணும் காலேஜுக்கு, பஸ்ல போயிட்டு ப்ராக்டிக்கல்லாம் முடிச்சுட்டு 7 மணிக்கு சில சமயம் இருட்டில் வரணும். நடுவில் ரோட்ல வந்து லைட்டெல்லாம் இருக்காது, இருட்டில் தான் வரணும். யார் வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து கூட்டிட்டு வர முடியாது. எங்க அப்பா ஆசிரியர், அவர் டியூஷன் எடுப்பாரு, அம்மா இருப்பாங்க, வீட்டில் எவ்வளவோ வேலை இருக்கு. எல்லாரும் வந்து ஒவ்வொரு தடவையும் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து என்னை கூட்டிட்டு வர முடியாது. அம்மா ஒன்னே ஒன்று தான் சொல்லி கொடுத்தாங்க, தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகு அடுத்திரவு பகற்றுணையதாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுஜா, தனியா எங்க வந்தாலும் அந்த வேலை மனசுல நினைச்சுக்கோ. வேலை மனசுல நினைச்சு தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் பக்கத்துல இருந்து அருகு அடுத்து இரவு பகல், இரவுன்னு இல்ல, இரவு பகல் பகற்று துணையாகும். இந்த வேலும் கூடவே வரும். அந்த வேல் எப்படி, எங்க வேல்? திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனோட வேல் அந்த வேல் அப்படின்னு இப்படி பாடுறாரு அவரு. திருத்தணியில் உதித்தருளும் தனித்து வழி நடக்கும் சுடற்பரிதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். சுடற்பரிதி, பரிதினா என்னது? சூரியனும் சந்திரன் மறைஞ்சு இந்த வேல் வர்றதை பார்த்து அப்படி ஒளி பிழம்பா வருதான். அந்த வேல் வர்றதை பார்த்துட்டு அவர் என்ன பண்றாராம், அந்த வேல் இப்படி வருது, சூரியன் பயந்து போய் என்னை விட ஒருத்தன் பிரகாசமா இருக்க முடியுமா? சந்திரன் நான் ஒண்ணுமே இல்லை, நான் ஏற்கனவே சூரியன் கிட்ட இருந்து ஒளிய வாங்கிட்டு இருக்கேன், நான் ஒண்ணுமே இல்லை. ஒளிப்ப அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும் அப்படின்னு அப்படி அந்த வேல் துள்ளி வருமா அந்த இடத்துல. பானுகோபன்ங்கிறது சூரபத்மனோட பிள்ளை. அந்த பானுகோபன்கிறவன் குழந்தையா பிறந்த உடனே பதுமகோமலைக்கும் சூரபத்மனுக்கும் ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தை தூளில் ஆடிட்டு இருக்கு, அது அசுர புத்தி. இந்த குழந்தை பிறந்த உடனே புத்தியும் அசுர புத்தி தான். அந்த அசுர புத்தியோடு இப்படி பாக்குறது, அப்படி கண் இப்படி இப்படி கசக்க நேராவே பார்க்க முடியலையாம். என்னன்னா நேரா சூரியன் வந்து உதிக்கிறாராம். இவர் பார்த்தாராம் இந்த பையன், இந்த அசுர புத்தி கெட்ட புத்தி தானே, நேரா போய் அந்த சூரியனை இப்படியே பிடிச்சி வந்து தன்னோட தொட்டிலுக்குள்ள வச்சுக்கிட்டான்.
இப்ப சூரியன் இல்ல, உலக மக்கள் இருட்டுல இருக்கும். உலக மக்கள் இருட்டு, ஒரு கிரகணம் வந்தாலே எத்தனை ப்ராப்ளம் வருது இல்லையா? அப்ப கொஞ்ச நேரத்துக்கு சூரியன் இல்லைன்னாலே பிரச்சனைனா, சூரியனே இல்லைன்னா என்ன ஆகும் இந்த உலகம்? அப்படி விழுந்துரும். சூரியனும் சந்திரனும் இருக்கிறதுனால தான் ஈர்ப்பு விசையில உலகம் சுத்தி கொண்டு இருக்கிறது. நாமெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம், சூரியனும் சந்திரனும். அப்ப இந்த உலகத்துல அப்ப முருகன் என்ன செஞ்சாராம்? அப்ப முருகனும் குழந்தை சைமல்டேனியஸா நடக்கிறது. முருகனும் குழந்தை, பானுகோபனும் குழந்தை. முருகன் என்ன பண்ணினாராம்? அம்பாள் சொன்ன என்ன பண்ண போறோம்னு தெரியலையே. சிவன் சொன்னாராம், சூரியனை எப்படி மீட்டு கொண்டு வர்றது, சூரியன் இப்படி மாட்டின்னு இருக்கான், தொட்டிலுக்குள்ள உட்கார்ந்துட்டு இருக்கான் சூரியன். அப்ப இவர் அப்படியே தன்னோட பிரபை, சுடர் பிரபைய, ஏன்னா நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்தவன், அக்னியாலேயே தூக்க முடியல அந்த குழந்தைய. அக்னியில தூக்கி அந்த குழந்தை நெற்றிக்கண், சூரியனோட நெற்றிக்கண்ணிலிருந்து வந்த அந்த ஒளி பிழம்ப கையில ஏந்து, அக்னியை ஏந்தி, வாயு ஏந்தி தள்ளி விட்டு என்னால முடியல, அக்னியே ஒரு ஒளிப்பிழம்பை ஏந்த முடியலன்னா அதுக்கு எவ்வளவு பவர் இருக்கும். அது கங்கையில விட்டு கங்கை அதிர்றா, என்னோட தண்ணியெல்லாம் வத்திட்டே போறதே, இவ்வளோ வெப்பமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாணல் காட்டுல போய் சரவண பவனா உதிச்சான். சரவணம்னா என்னது? வனம்னா காடு, சரனா நாணல். நாணல் காட்டுல உதிச்சு ஒரு பொய்கையில, சரவண பொய்கையில் உதித்தவன் அந்த முருகன். கிருத்திகை, இந்த கார்த்திகை மாசம் கிருத்திகா நட்சத்திரத்துல கார்த்திகை பெண்கள் அவரை வளர்த்த ஆளாக்கினது. இந்த கதையெல்லாம் நமக்கு தெரியும். அப்ப அந்த சூரியன் அங்க போயிடுத்தே, அந்த சூரியன் அங்க இல்லையேனா இவர் அப்படி தன்னோட ஒளிப்பிழம்ப அப்படியே விட்டு தானே ஒரு சூரியனா மாறிட்டாராம், உலகத்துக்கு ஒளிய கொடுத்தாராம். அப்படிப்பட்ட முருகன் தான் வேல். அப்படிப்பட்ட வேல் ஒளிப்பிரபை வீசும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே நிறைய இந்த மாதிரி ஒரு 16 வரிய முதல் 4, அடுத்த 4, 8, அதுக்கப்புறமா 12, 12 லைன், அப்புறம் 16 லைன். அப்புறம் என்ன பண்றாரு, இந்த 16 நிறைய எல்லாமே சொல்லலாம் 16உம், இப்ப டைம் இல்லாததுனால நான் ஒரே ஒண்ணு மட்டும் உங்ககிட்ட ஒரு வேண்டுதல்னே சொல்லலாம். இந்த வேல் மாறல் பதிகம் புக்கை எல்லாருமே வாங்கி அதுல இருக்கிற மாதிரியே உங்களுக்கு பெரிய எப்படி மாத்தினார் ஏன் மாத்தினார் இந்த கேள்வியெல்லாம் நமக்கு வேண்டாம். அது மந்திரம். அந்த மந்திரத்தை தினம் வாங்கி ஒரு தடவை வீட்டுல அந்த புஸ்தகத்தை வச்சுட்டு காலையிலயோ சாயங்காலமோ 48 நாள் ஒரு வேலு வாங்கி வச்சுக்கோங்க. என்ன வேல்? வெள்ளிதான் வேல், வேல் கிடையாது. எந்த மாதிரி தாமிரத்தாலான வேல், இதா ஒரு பித்தளையாலான வேல், எப்படி ஒரு வேலு, அந்த ஒரு சின்ன வேலை ஒரு விபூதியில வச்சு அந்த வேல் முன்னாடி உட்காந்து இந்த வேல் மாறல் பதிகம் இருக்கு பாத்தீங்களா, இதை 48 நாள் சொன்னீங்கன்னா நான் நிஜமா சொல்றேன், இங்க வந்த அத்தனை பேரோட வாழ்விலையும் ஒரு நல்லது கண்டிப்பாக நடக்கும்.
ஏன்னா அது மந்திரம் மட்டுமல்ல, யந்திரமும் கூட. அதை நமக்கு அருளி கொடுத்தவர் யார் அப்படின்னா வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் என்பவர். அவரோடத. அதனால இப்ப என்னன்னா, எனக்கு இது வந்து ரொம்ப அனுபவம். எனக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் இந்த வேல்மாறல் பதிகம் தான் உதவுறது. ஒவ்வொரு இதுக்கும் நான் இந்த வேல்மாறல் இது அனுபவம் மூலமா கண்ட உண்மை. எனக்கு ரொம்ப ஆசை நான் எப்படி அனுபவிச்சேங்கிறத சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த தடவை பார்க்கலாம், வராம இருக்க போறது இல்லை. நான் திருப்பி திருப்பி உங்களுக்கு அதை தான் சொல்றேன். நம்ம பார்ப்போம், நம்ம இதே வேல்மாறலை சிந்திப்போம். இந்த வேல்மாறல் பதிகம். ஸோ இப்ப நான் எதுக்காக இந்த வேல்மாறல் பதிகத்தை எடுத்தேன் அப்படின்னா, இந்த வேலுடைய மகிமையை சொல்வதற்கு மட்டுமல்ல, இந்த நாலு இதை எப்படி திருப்பி போடுறாருன்னு சொன்னீங்கன்னா, 4 8 12 16 வரைக்கும் வந்துல்ல. இப்ப என்ன ஆகும்னா 16 15 16 13 14 11 12, அப்புறம் 9 10 இப்படி திருப்பி திருப்பி பாடுவார். 1 2 வரைக்கும் பாடுவார். அடுத்தது என்ன செய்வாருன்னா 4 3 2 1. அடுத்தது எட்டாவது பாட்டு 8 7 6 5. அதுக்கப்புறமா என்ன பண்ணுவார்? 12 11 10 9, அப்புறம் 16, இப்படி திருப்பி 3 தடவை திருப்பி போட்டாச்சு. இப்ப அடுத்தது கடைசியில என்ன பண்ணுவாருன்னா 14ல இருந்து ஆரம்பிச்சு 14 16, இந்த 14ல 4 போச்சுன்னா எவ்வளோ? 10 10 12, இந்த 10ல 4 போச்சுன்னா எவ்வளோ? 6 6 4, அப்படி கொண்டு வருவார். எவ்வளோ கஷ்டம். அப்ப எவ்வளோ கான்சென்ட்ரேஷன் பவர் வேணும் நமக்கு. ஒரு ஏகாகிர சித்தம் அப்படிங்கறது நமக்கு வேணுமா? ஒரு நிலைப்பாட்டுடைய மனம். எந்த ஒரு காரியத்தையும் ஒரு நிலைப்பாட்டுடன் நாம் செய்தோம் என்றால், இப்ப நான் இங்க பேசும்போது நான் இப்படி இப்படி எல்லாரையும் பார்த்தா கூட